ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்னா, எங்கள் வீட்டில் காய்கறிங்க என்ன இருக்குது அப்படின்ற வீடியோ தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். காய்கறிங்களாம் நான் எப்படி எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வைப்பேன், எப்படி க்ளீன் பண்ணி வைப்பேன், என்னென்ன காய்கறிகள் இருக்குது, அதிகமாக யூஸ் பண்ணுவேன், அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நான் பார்க்க போகிறது சாம்பார் வெங்காயம். பாருங்கள், ஃபுல்லாக எடுத்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சா கூட இது வந்து பார்க்க நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சாலும் கொஞ்சம் காஞ்சிரும். ஏன்னா சம்டைம்ஸ் பனி இருக்குல்ல, அதனால் லைட்டாக ஈரமாக இருக்க மாதிரியே இருக்கும். இது கொஞ்சம் காய வச்சு லைட்டாக வெயிலில் வச்சு எடுத்து வச்சாலும் சாம்பார் வெங்காயம் ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். பாருங்கள், இது க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இதில் அப்பப்போ குட்டி குட்டியாக பாருங்கள் இந்த மாதிரி வரும். இதுக்கு மேலே நட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வந்துடும் வெங்காயம். ஸோ பார்க்கலாம், ஆசையாக இருக்கும், வச்சு வளர்க்கலாம், அவ்வளோதான் தவிர மற்றபடி அறுவடை பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் முடியாது மாடி இதில். அடுத்து வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வெங்காயம், பெரிய வெங்காயம். பாருங்கள், நான் மோஸ்ட்லி சாம்பார் வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். எப்பயாவது அவசரம் டைம் இல்லை அப்படின்னா மட்டும் இந்த வெங்காயம் யூஸ் பண்ணிப்பேன். மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே சாம்பார் வெங்காயம் தான் இருக்கும். எங்கள் வீட்டில் சாம்பார் வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன் அதிகமாக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. தக்காளி பாருங்கள், இது அப்பா வந்து அப்படியே கோயம்பேடுலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே இதிலே போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டார். இனிமேல் தான் இதை வந்து எடுத்து பாக்ஸில் போட்டு வைக்கணும். நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேங்க தக்காளி. ஏன்னா எங்கள் வீட்டில் தக்காளி நிறைய யூஸ் ஆகும். சாம்பார், ரசம் அந்த மாதிரி தக்காளி அதிகமாக யூஸ் ஆகும். அதில் தக்காளி நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், வெளியே தான் வச்சுப்பேன். ஆனால் ஒன்றும் ஆகாது, தக்காளி வெளியில் வச்சாலும் ஒன்றும் ஆகாது. தக்காளி நல்லா பார்த்து பழமாக இருக்கிறத யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காயாக இருக்கிறத அப்படியே வச்சா எதுவும் ஆகாது. நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு. கொஞ்சம் பழைய உருளைக்கிழங்கு இருந்தது, இப்போ இது புதுசாக வந்த உருளைக்கிழங்கு, இன்றைக்கி வாங்கிட்டு வந்த உருளைக்கிழங்கு. இது நேற்று கொடுத்து எடுத்துகிட்டு வந்த உருளைக்கிழங்கு. ரொம்ப உருளைக்கிழங்கு அதிகமாக யூஸ் ஆகாது. எப்போது பசங்களுக்கு தயிர் சாதம், லெமன் ரைஸ் அந்த மாதிரினா உருளைக்கிழங்கு யூஸ் ஆகும். இல்லை மட்டன் குழம்பு, அதுக்கு அதிகமாக வந்து உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஒன் வந்து அடுத்து நம்ம கத்திரிக்காய். கத்திரிக்காய் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒன் வந்து பீன்ஸு ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். தேவையில்லாத தூக்கி போட்டுட்டு நல்லா இருக்க பீன்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பீன்ஸுக்கு ஜோடி கேரட் அந்த மாதிரி நல்லதில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் லாஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய். அப்புறம் ரெகுலராக யூஸ் ஆகிற பச்சை மிளகாய். அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் இருக்கிற காய்கறிங்க. இது வந்து ஒரு 2 டேஸில் காலி ஆகிடும். காலி ஆகிடுச்சு, திரும்ப அப்பா கொண்டு வந்து தருவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
இந்த மாதிரி தான் போட்டு கவரில் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கவரில் போட்டு எல்லாமே கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். தேவையானப்போ அந்தந்த காய்கறிகளை எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். ஓகேங்களா? பாய்.